கீழே இருக்கிறவாளுக்கு மேல போகணுங்கிறதான எண்ணம். மேல போன பிறகுதான் தெரியாது சீச்சி, எத்தனை மேல இருந்தாலும் கூட கீழே இருந்தாதான் சுலபமா இருக்கு. பெருமாள் எல்லாம் சேவிக்கிறது சுலபமா இருக்கு, சுகமா இருக்கு. அங்க போனாதான் எல்லா எதுவா இருந்தாலும் கீழே வந்துட்டு தானே மேல வர வேண்டியதா இருக்கு. ஏதோ ஒண்ணு மேல் புலர்ல இருக்கிறவாளுக்கு வரணும்னா அது கீழே வந்துட்டு தானே வரணும். அப்ப எல்லாமே கர்ம பூமியாக கீழே இருக்கக்கூடியதுதான் இருக்கு. அப்படிங்கிறதுனால செகண்ட் புளோரா இருக்கக்கூடியதான தேவாதி லோகங்கள் எல்லாம் இருக்கிறவாள்லாம் கர்ம பூமியா எல்லா காரியங்களையும் பண்ணக்கூடியதாக இருந்து அந்த காரியங்களை எல்லாம் பலவத்தாக ஆக்கி கொடுக்கக்கூடியதான எந்த ஒரு இந்த பூமி இருக்கிறதோ அந்த பூமி ஆகிறதான எல்லா சதுர்ணாம் புருஷார்த்தானாம் பிரசவோ யத் சமாஸ்ரயாத் அப்படிங்கிறதாக சுவாமி காண்பித்திருக்கக்கூடியதான பரம பாக்கியம் கொண்டிருக்கக்கூடியதான நாமும் பெரிய காரியங்களை எல்லாம் பண்ற பொழுது பூஸ்பர்ஷம் வேண்டும்னு சொல்லுவா ஆத்துல. அந்த மாதிரி இருக்கக்கூடியதான தேவலோகத்தை காட்டிலும் தேவலோகத்துக்காரா இது வசத்தின்னு நினைச்சிட்டு இருக்காளாம். அப்ப வாஸ்தவத்துல யோசிச்சு பார்த்தா இந்திராதிகளோ அவனுக்காக வசப்பட்டு இருக்கக்கூடிய தேவாதிகளோ அவ எல்லாரும் they don't look down upon us. அவ மேலேருந்து பாக்குறதே நம்மளை கீழே பார்க்கணும். ஆனா அவ நம்மளை ஒண்ணும் குறையா பார்க்க முடியாது. பின்ன எப்படி பார்க்கணும் அப்படின்னா அவள்லாம் கர்ம பூமியில இருக்கா, நினைச்சா ஒரு காரியத்தை பண்ணலாம். ஆனா நாம நினைச்சா பூமிக்கு இறங்கி வந்து காரியத்தை பண்ணணும். இந்திரன் பாப்பங்களை எல்லாம் பண்ணா பின்ன பூமிக்கு வந்துதான் அந்த பாப்ப அந்த பாப்பங்களை போக்கிக்கிறதுக்காக பிராயச்சித்தாதிகளை பண்ணான். இந்த இடத்துல சந்திரன் தபஸ் பண்ணான், சந்திர புஷ்கரணி, இந்த இடத்துல சூரியன் தபஸ் பண்ணான், இந்த இடத்துல இந்த தேவத்தை தபஸ் பண்ணாங்கிறதெல்லாம் நாம பாக்குறோம். ஒன்னாவது தேவலோகத்துல இருக்கா, எல்லாம் இங்கதான் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால பூமியினுடையதான பெருமைகளை எல்லாம் காண்பித்தா. அப்போ தேவர்களை காட்டிலும் பூகத்தாளான பூமி ஸ்பர்ஷம் கொண்டவாளான பெருமாளினுடையதான இன்னொரு பிராட்டியாக இருந்து கொண்டு அரவணைக்கக்கூடியதான யாதொரு பூமி தேவி உண்டோ அந்த பூமி தேவியினுடையதான மடியிலேயே நித்தியமா இருக்கக்கூடிய பரம பாக்கியத்தை பெற்று கர்ம பூமிகதாளான நாம தான் வசத்தி அப்படிங்கிற காரணத்தினால நாம இந்திராதிகளை காட்டிலும் எல்லா விதத்திலையும் வசத்தி தான். நாளைக்கு யார்கிட்டயாவது இந்திரன் வந்து நான் இந்திரன் உனக்கு இந்த பதவியை கொடுக்குறேன், தேவலோகத்துல இந்த பதவியை கொடுக்குறேன், அங்க இருக்கக்கூடிய உச்சரைஸ்ரவசுக்கு நீ தான் புல்லு போடணும், ஆனா சொர்க்கலோகத்துல இருக்கலாம் அப்படின்லாம் சொன்னான்னா அதுல போய் விழுந்து விட வேண்டாம். பூமியில சுகமா ஸ்வஸ்தமா பெருமாளினுடையதான சிந்தனையில அவனுக்கு எதிரம்பு கோர்க்காமல், ஒருவேளை நாம அந்த எதிரம்புன்னு சொன்னா சுவாமி காமிச்சு கொடுத்ததான இந்த மகாஞ்சலிய பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாமோ வசத்திங்கிற காரணத்தினால அவனுக்கு எதிரம்பு கோர்ப்பது இல்லைங்கிறதான மகாத்மியத்தை கொண்டிருக்கக்கூடியதான நம்மளிடத்துல அந்த எதிரம்பு கோக்கக்கூடியதுன்னு தெரிஞ்சுட்டே பெருமாள் அவனுக்கு அனுகிரகம் பண்றார் பிராட்டியின் மூலமாய். அவனுக்கே அனுகிரகம் பண்ணுவான்னா நம்மளுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாளாங்கிறதான எண்ணமா.